கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல கன்னிராசி அன்பர்களின் வாழ்க்கை துணைவரின் மறுபக்கம் பத்தி தாங்க பார்க்க போறோம். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கன்னிராசி காலபுருஷ தத்துவத்தின் 6ஆம் வீடு இது. இந்த வீட்டின் அதிபதி பார்த்தீங்கன்னா புத பகவான். கன்னிராசி வந்து உபயராசி. அப்போ கன்னிராசியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் பார்ப்பதற்கு நல்ல ஒரு தோற்றப்பொழிவு இருக்கும். நடை உடை பாவனையில ஒரு வித்தியாசம் இருக்கும். மற்றவங்களை வசீகரிக்கக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. ஆனா வாழ்க்கையில எதையுமே ரெண்டு ரெண்டு முறை செய்யக்கூடிய சூழ்நிலை இவங்களுக்கு ஏற்படும். ரெண்டாவது முறை செய்யும் பொழுதுதான் அவங்களுக்கு சக்சஸ் ஆகும். முதல் முறை செய்யும் பொழுது அதுல ஏதாவது ஏமாற்றங்களோ பாதிப்புகளோ நஷ்டங்களோ ஏற்படும். அது செகண்ட் டைம் செய்யும் பொழுது கண்டிப்பா அவங்களுக்கு சக்சஸ் ஆகும். அதுலேயுமே கன்னி ராசியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் விடாமுயற்சியும் தன் முயற்சியாலையுமே முன்னேறக்கூடியவங்க. ஒரு குழப்பமான மனநிலை உங்களுக்கு எப்பயுமே இருந்துகிட்டு இருக்கும். ஒத்தையா ரெட்டையா அப்படின்னு புடிச்சிட்டு இருக்க மாதிரியே தான் வாழ்க்கை இருக்கும். அதே போல ஒரு முடிவு எடுக்கிறதுல கூட தவறு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. சுத்தமா இருப்பாங்க, தூய்மையை விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க, உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருப்பாங்க, கோவப்படுவாங்க. கோவத்தை வந்து பட்டுன்னு வந்து வெளியே காட்ட மாட்டாங்க, ஆனா வந்து மனசுல வச்சிருப்பாங்க. கொஞ்சம் பழி வாங்கக்கூடிய குணமும் லைட்டா இருக்கு. இவங்களுக்கு யாராவது ஏதாவது செஞ்சுட்டாங்க அப்படின்னா அதை மனசுல வச்சுப்பாங்க. அவங்க கிட்ட உறவை வந்து துண்டிச்சிடுவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் புத்திசாலியானவங்க, நிறைய பல துறைகள்ல ஆர்வம் உடையவங்களா இவங்க இருப்பாங்க. பல விஷயத்துல நிறைய அறிவுரை, மற்றவங்களுக்கு ஒரு அறிவுரை சூப்பரா கொடுப்பாங்க. ஒரு வழிகாட்டுதெல்லாம் செம்மையா பண்ணுவாங்க. ஆனா தனக்கு ஒரு பிரச்சனை வரும்பொழுது அதுல ஒரு முடிவு எடுக்கிறதுக்காக புலம்புவாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஒரு முடிவு கடைசியா எடுக்கிறாங்க அப்படின்னா அதை வந்து யார்கிட்டயுமே ஒரு கேட்காம முடிவெடுத்து அதுல போய் ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிறாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலையெல்லாம் கன்னிராசிக்கு இருக்கும். இப்போ இங்க உத்திரம் நட்சத்திரம், அஸ்தம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் இருக்கு. கன்னிராசி கன்னி லக்னத்துல பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாலினத்தை வரை ஈர்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இப்போ கன்னிராசிக்காரங்க ஒரு ஆணா இருக்காங்க அப்படின்னா ஒரு பெண் தன்மை கொஞ்சம் இருக்கும். கன்னிராசிக்காரங்க ஒரு பெண்ணா இருக்காங்கன்னா ஒரு ஆண் தன்மை அவங்களுக்கு இருக்குங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். இந்த வகையில ஏதோ ஒரு வகையில எதிர்பாலினத்தவரின் ஈர்ப்பெல்லாம் இருக்கதான் செய்யும். நிறைய ஆப்போசிட் ஜெண்டரின் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நிறையவே இருக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு. நிறைய காதல் வயப்படக்கூடிய ராசி வந்து கன்னிராசி. இவங்க வந்து பொதுவா உபய ராசி உபய லக்னம் அப்படிங்கிறதால காதல் திருமணம் ஏற்படுறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கு. உபய ராசியில பிறந்தவங்களுக்கு திருமணத்துக்கு மீறிய உறவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆனா கவனமா இருக்கணும். எல்லாருக்கும் அப்படி இருக்கிறதுல அவங்களுடைய ஜாதகத்துல கலஸ்திர தோஷமோ தார தோஷமோ இருந்தா அதற்கான வாய்ப்புகள் அதிகம். இப்போ இவங்களுடைய வாழ்க்கை துணைவரின் மறுபக்கம் என்ன? பொதுவா கன்னி ராசி கன்னி லக்னத்துல பிறந்தவங்களுடைய வாழ்க்கை துணைவர் வெளிப்படையானவர். அதே போல கோவம் டென்ஷனை காட்டக்கூடியவங்க, கொஞ்சம் சுத்தமா இருக்க மாட்டாங்க. ஆளுமை திறன் அதிகமாகவே இருக்கும். எடுத்தெறிஞ்சு பேசக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. அது வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு சுத்தமா பிடிக்காது.
இவங்கள போலவே தான் அவங்களுடைய வாழ்க்கை துணையும் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. 7ஆம் இடம் வந்து மீனம். அப்போ மீனத்தின் அதிபதி குரு. குரு வந்து இந்த ராசிக்கு பாதகாதிபதியாக வர்றதால வாழ்க்கை துணைவரால நிம்மதி இல்லாம தான் இருப்பாங்க. எப்படிதான் வாழ்க்கை துணைவர் அமைந்தாலுமே தனித்திருக்க சூழ்நிலை, பிரிந்திருக்க சூழ்நிலையும் கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி 7ஆம் அதிபதியாக வரக்கூடிய குரு வாழ்க்கையில ஒரு வாழ்க்கை துணைவரால உங்களுக்கு ஆதாயம் இருந்தாலுமே ஏதோ ஒரு வகையில குடும்ப வாழ்க்கையில சச்சரவுகளும் கருத்து வேறுபாடுகளும் இருக்கும். ஒன்னாவே ஒரே வீட்டுல இருக்காங்க அப்படின்னாலுமே ஆளாளுக்கு ஒரு ரூம்ல தனித்து இருக்கிற மாதிரி இருக்கும். கன்னிராசி கன்னி லக்னத்துல பிறந்தவங்க ரொம்பவே புத்திசாலி, எல்லார்கிட்டயும் நல்லா பேசுவாங்க. குடும்பத்துல வாழ்க்கை துணைவரிடம் ஒரு கேப் இருந்துகிட்டே இருக்கும். அந்த இடத்துல பேச்சுவார்த்தை கம்மியா இருக்கும். அதே போல இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் ஆன்மீக விஷயத்துல அதிகமா ஒரு ஈர்ப்பு காப்பாங்க. ஒரு நல்ல அன்பு காட்டக்கூடியவங்களா, ஒரு நேசிக்கக்கூடியவங்களா உங்களுடைய வாழ்க்கை துணைவர் இருப்பாங்க. கோவம், டென்ஷன், ஒரு முரட்டுத்தனமான ஒரு அன்பு அப்படி கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆனா வந்து இதை ஏத்துக்க முடியாத சூழ்நிலையில இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு வகையில உடல் அளவுலயோ மனதளவுலயோ மாறி இருப்பாங்க. மேக்சிமம் கன்னிராசியில சில பேருக்கு வந்து வேற கேஸ்ட்ல மேரேஜ் ஆகிறதுக்குமே வாய்ப்பு இருக்குங்க. அப்படி இல்லைன்னா இவங்களை விட வசதி கொஞ்சம் குறைஞ்சவங்க, இல்ல வசதி கொஞ்சம் அதிகமானவங்க, இல்லைன்னா வந்து வயது வித்தியாசம்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. அப்போ திருமணம் பண்ற வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை. திருமணத்துக்கு பிறகுதான் பிரச்சனை. அதுக்கப்புறம் தான் வந்து குறைகள்லாம் தெரிஞ்சு நிறைய பிரச்சனையோட வாழ்ற மாதிரி இருக்கும். பிரிந்திருக்கக்கூடிய சில பேருக்கு ஏற்பட்டுரும். கடின உழைப்பாளர்கள் வந்து இந்த கன்னி ராசியில பிறந்திருக்கீங்க அப்படின்னா திருமண வாழ்க்கையில பெருசா சந்தோஷமா இருக்கிறது இல்ல. என்ன காரணம் அப்படின்னா கர்மா தாங்க காரணம். உபய ராசியை பொறுத்த வரைக்கும் அது கன்னியா இருந்தாலுமே, மீனமா இருந்தாலுமே, மிதுனம் இல்ல தனுசுவா இருந்தாலுமே அவங்களுடைய திருமண வாழ்க்கை பெரிய சந்தோஷத்தை கொடுக்கறது இல்ல. திருமண வாழ்க்கை மட்டும்தான் வாழ்க்கை அப்படிங்கிறத நினைக்கிறத விட்டுட்டு மற்ற நிறைய விஷயங்கள் இருக்கு வாழ்க்கையில. அதெல்லாம் நினைக்கும் பொழுது வாழ்க்கையில பெரிய துன்பம் இல்ல, சோகம் இல்ல. ஆனா திருமண வாழ்க்கைக்கு மட்டும் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதுல மட்டும் சந்தோஷம் இல்லையே, மகிழ்ச்சி இல்லையே அப்படின்ற ஏக்கத்தோடு வாழும்பொழுது நிச்சயமா ஒரு பெரிய மன வருத்தத்தை கொடுக்கும். இப்போ இங்க கன்னியில நீசமாக கூடியறாரு. அதனால எதிர்பாலினத்தவரின் அஃபெக்ஷன் வர வாய்ப்பு இருக்கு. அவங்களால மகிழ்ச்சி இருக்குன்னா மகிழ்ச்சி இல்ல, துன்பம் தான் இருக்குன்றதுதான் உண்மை. அப்போ சுக்கிரன் வந்து உங்களுக்கு 7ஆம் இடத்துல உச்சமாகிறாரு. அப்போ அவசரமா ஒரு திருமணம் ஆகிறதுக்கு, ஒரு காதல் திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமே இருக்கு. அப்படி இல்லை ஒரு அரேஞ்ச் மேரேஜ் பண்றோம் அப்படின்னாலுமே ஒரு நிர்பந்தத்தால திருமணம் ஆகிடுது. அதுக்கப்புறம் வந்து பிரச்சனை வெளி வரும், பூகம்பம் வெடிக்கும், என்னென்ன பிரச்சனை இருக்கோ அது எல்லாமே வெளியே வந்துரும். உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் எல்லாத்தையுமே எளிதா நம்புவாரு, வெளிப்படையா பேசிடுவாரு. ஆனா கன்னிராசியில பிறந்தவங்க எதையுமே எளிதா நம்பிடவே மாட்டாங்க.
ஆய்ந்து ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் நம்புவாங்க. புத்திசாலித்தனம் இருக்கும், ஒரு தந்திரம் இருக்கும், ரொம்ப பாசிட்டிவா இருக்க மாட்டாங்க. ஒரு கணவன் மனைவி அப்படின்னு ரொம்ப ஆழமா நேசிக்க மாட்டாங்க. தொழில் ரீதியாகவும் தன்னுடைய கல்வி, பிஸ்னஸ், வருமானம், காரு, பங்களா இப்படி லக்ஸூரியஸ் ஒரு லைஃப் அடையணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வாழ்க்கை துணைவர் மேல இருக்காது. ஆனா இவருக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் இவரை மட்டும்தான் ரொம்பவே ஒரு ஆழமா நம்புவாங்க. அப்போ வந்து ஒரு பாசிட்டிவ் லவ் வந்து உங்களுடைய வாழ்க்கை துணைவர்கிட்ட இருந்து உங்களுக்கு கிடைக்கும். அதை புரிந்து கொள்ளாத சூழ்நிலையில இந்த கன்னிராசிக்காரங்க இருக்கீங்க. கன்னிராசிக்காரங்க பெரும்பாலும் கோவம் டென்ஷனோடையே வாழ்க்கை துணைவர் அமையறதால, அந்த கோவம் டென்ஷன்ல இருக்கு அப்படின்றதால அது அவசரமா ஒரு முடிவு எடுத்துடுறாங்க. கோபத்துல ஏதாவது ஒண்ணு உணர்ச்சி பட்டு இவங்களும் சொல்லிடுறாங்க. அதனாலதான் பிரிவுகள் வருது. அடுத்த விஷயம் பார்த்தோம்னா, யார் யாருக்கெல்லாம் இந்த கலஸ்தர தோஷம், தார தோஷம் இருக்குல்லோ அவங்களுக்கு தான் இந்த பிரிவுகள்லாம் வர்றது. ஒரு ரெண்டு பேருக்குமே ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா அவங்க பிரிஞ்சு போகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். மற்றபடி வலிமையான செவ்வாய் தோஷம் இருக்கு, ஒருத்தருக்கு இருக்கு இன்னொருத்தருக்கு இல்லை அப்படின்னும் பொழுது அவங்களும் பிரிவாங்க. அப்போ செவ்வாய் தோஷத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருக்குமே அந்த தோஷம் இருந்தா அந்த ஜாதகத்தை நம்ம சேர்த்து வைக்கலாம். ராகு கேது தோஷம் இருக்கிறது கூட ஒண்ணு ராகு கேது இருந்தா அது மாதிரி நிறைய தோஷங்கள் இருக்கு. அந்த தோஷத்தை எல்லாமே நம்ம ஆய்ந்து அறிந்து அதுக்கப்புறமா தான் நம்ம ஜாதகத்தை இணைக்கணும். அப்படி பண்ணும்பொழுதுதான் வாழ்க்கையில பிரச்சனையே வராம இருக்குங்க. அதுபோல நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்துட்டு கல்யாணம் பண்ணாதீங்க, முழு ஜாதகமும் பாருங்க. அப்படி நீங்க வெறும் நட்சத்திர பொருத்தம் மட்டும் நீங்க பார்த்து கல்யாணம் பண்ணாலுமே அது நிரந்தரமா இருக்க மாட்டேங்குது. பிரச்சனை வருது, தனித்து இருக்கிற மாதிரி சூழ்நிலை வருது. குடும்ப வாழ்க்கையில இருந்தாலுமே சண்டை சச்சரவு இல்லைனாலுமே ஒரு தொழில் காரணமாகவோ இல்லை தாயாருக்காகவோ தந்தையருக்காகவோ பிரிந்து தனித்து போய் அம்மா வீட்லயோ அப்பா வீட்லயோ இருக்கிற மாதிரி சூழ்நிலை கன்னிராசிக்காரங்களுக்கு வந்துருது. அப்போ ஏதோ ஒரு வகையில பிரிவு வந்துருது. இதுதான் கர்மா. உங்க ஜாதகத்துல செவ்வாய் கேது, செவ்வாய் ராகு இந்த சேர்க்கையெல்லாம் இருக்கக்கூடாது. அதெல்லாம் இருந்தா உங்களுக்கு வந்து பிரச்சனை வரும் ஜாதகத்துல இருக்கும் பொழுது. அதுக்கான பரிகாரங்களை பண்ணும் பொழுது நீங்க வந்து கண்டிப்பா ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கையை கொண்டு போகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி தனிப்பட்ட ஜாதகத்துல இருக்கக்கூடிய தோஷங்கள், யோகங்கள் செய்யக்கூடிய கிரக அமைப்புகள் பொறுத்து தான் உங்களுடைய வாழ்க்கைக்கு வரக்கூடிய முக்கியமான கருத்துக்கள். பொதுவாகவே கன்னிராசி அன்பர்களுக்கு எந்த கோவில் சிறப்புன்னு நம்ம நிறைய பதிவுல சொல்லியிருக்கோம். இந்த பதிவுலயும் சொல்லிடுவோம். திருச்செந்தூர் முருகன் கோவில், பழனி முருகன் கோவில். நீங்க வந்து வருஷத்துக்கு ஒரு முறை போயிட்டு திருச்செந்தூர் போயிட்டு முருகனை வழிபாடு பண்ணிட்டு வரலாம். நாழி கிணறுல குளிச்சுட்டு, கடல்ல குளிச்சுட்டு செந்தில் ஆண்டவரை நீங்க வழிபாடு பண்ணிட்டு வரலாம். அப்படி பண்ணும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். நீங்க அங்கேயே அன்னதானம் சாப்பிட்டுட்டு அங்கேயே தங்கிட்டு அடுத்த நாளும் நீங்க தரிசனம் பண்ணிட்டு தட்சிணாமூர்த்தியை தரிசனம் பண்ணிட்டு வரும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு பாதிப்பு பெருசா இருக்காது. குடும்ப வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி ஒரு நல்ல மன நிம்மதியான வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி வருஷத்துல ஒரு தடவை நீங்க செவ்வாய்க்கிழமையோ இல்ல சஷ்டி திதியிலையோ நீங்க பழனி முருகனை போயிட்டு வழிபாடு பண்ணும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்குங்க. வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீரும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ செவ்வாயை அஷ்டமதிபதியாக வரக்கூடியவர் கன்னிராசி. அப்போ நீங்க செவ்வாய்க்கிழமையில நீங்க போறது உங்களுக்கு ரொம்பவே சிறப்பு. அப்படி இல்லைன்னா பூசம் நட்சத்திரம், விசாகா நட்சத்திரம் இதெல்லாம் செவ்வாய்க்கிழமையில வரும் பொழுது நீங்க பழனி முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அப்போ உங்களுக்கு தானாகவே மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை என்னால அவ்வளவு தூரம் போக முடியல அப்படின்னாலுமே நீங்க வீட்டு பக்கத்துல இருக்க முருகனை போயிட்டு நீங்க வழிபாடு பண்ணாலுமே குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை இல்லாம இருக்க முடியுங்க. அப்போ இந்த பதிவு கன்னிராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.